கேரள மாநிலம் கோழிக்கோட்டில் 2.5 வயது சிறுவனின் தலை அலுமினிய பாத்திரத்தில் சிக்கிக் கொண்ட நிலையில் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பத்திரமாக அகற்றப்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரசாத். வணக்கம் பிரசாத், தற்போது சிறுவனின் உடல்நிலை எவ்வாறாக இருக்கிறது, முழு விவரங்கள்.
கேரள மாநிலம் கோழிக்கோடு மலப்புரம் மாவட்டத்தினுடைய எல்லை பகுதியான செருவாயூர் பகுதியில் வந்து ஒரு 2.5 வயது சிறுவன் அதுல்யன் என்கின்ற சிறுவன் வந்து பானையோடு வைத்து விளையாடி கொண்டிருந்தான். அலுமினிய பானையை வைத்து விளையாடி கொண்டிருந்த போது திடீரென தன்னுடைய தலையில் கவிழ்த்திய போது அதை திரும்ப எடுக்க முடியாமல் திணறி அழுது கொண்டிருந்தான். உடனடியாக அவருடைய பெற்றோர் ஓடி சென்று அந்த பாத்திரத்தை மீட்க முயன்றார்கள். எனினும் மீட்க முடியாத நிலையில் கோழிக்கோடு மாவட்டம் முக்கம் பகுதியைச் சேர்ந்த தீயணைப்புத்துறை அலுவலகத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்புத்துறையினர் விரைந்து சென்று ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்து மேற்கொண்ட முயற்சியின் பலனாக அந்த சிறுவனின் தலையில் சிக்கியிருந்த அலுமினிய பானை அகற்றப்பட்டது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரசாத்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை 5 மணிக்கு காண தவறாதீர்கள்.